நீண்ட ஆயுளோடும் நல்ல சுகத்தோடும் மனம் நிறைந்த மகிழ்ச்சியோடும் எப்பொழுதும் இன்பமாய் இருக்க கடவுளை பிரார்த்திக்கொண்டு தெய்வீக களஞ்சியம் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் என் பணிவான வணக்கத்தை சொல்லிக்கொண்டு இந்த பதிவினை தொடங்கலாம் வாங்க. நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் போடுற பதிவுகள் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். அதன் மூலம் நீங்கள் கேட்டு பயன்பெறுவீர்கள். இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா velmaral பற்றி தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அந்த மந்திரம் வந்து எப்படி படிக்கணும், நம்ம படிக்கிறதுனால என்னென்ன பிரச்சனைகள் வந்து சரியாகும்ன்றது வந்து பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். velmaral மகா மந்திரம் என்பது நமக்கும் கடவுளுக்கும் இணைக்கும் ஒரு பந்தம் என்று தான் சொல்ல வேண்டும். கடவுள் நம்பிக்கை இல்லாதவர்கள் கூட இந்த velmaral மந்திரம் கேட்கும் பொழுது இறை நம்பிக்கையில் மூழ்கி விடுவார்கள். அவர்களுக்கு முருகன் அற்புதங்களை நிகழ்த்துவான். அப்படி ஒரு மந்திரம்தான் velmaral மந்திரம். நாம் எடுத்த உடனே velmaral பற்றி படிக்க நினைக்க முடியாது. அதற்கு அந்த முருகன் நமக்கு அருள் கொடுத்தால் மட்டுமே அந்த வேல்மாறலை நம்ம படிக்க முடியும். அந்த முருகன் நினைக்க வேண்டும். அவன் நினைத்தாலே முருகப்பெருமான் நம்முடைய இல்லத்தை நோக்கி வருகிற நேரம் வந்துவிட்டது என்று தான் அர்த்தம். முருகனை மனம் உருகி முருகா என்று அழைத்தாலே ஓடோடி வருகின்ற செல்ல பிள்ளைதான் அந்த ஆறுமுகன். அவன் அற்புதங்கள் பற்றி நம்ம சொல்லிக்கொண்டே போகலாம். சொல்ல சொல்ல வாய் மணக்கும் அந்த அற்புத சொல்லுக்கு சொந்தக்காரன் முருகன். உடலில் தீர்க்க முடியாத நோய் இருந்தால் எல்லாம் கடவுள் செயல் என்று டாக்டர்களே சொல்லிவிடுவார்கள். ஆனால் அந்த velmaral நம்ம படிக்கும் பொழுது டாக்டர்களே சொல்லும் ஒரே வார்த்தை மெடிக்கல் மிராக்கல் என்று தான் சொல்வார்கள். அந்த அளவிற்கு அந்த நோயை ஒன்றும் இல்லாமல் ஆக்கக்கூடிய சக்தி வந்து பார்த்திங்கன்னா velmaral மந்திரத்திற்கு உண்டு. தீராத கஷ்டம், மனசோர்வு, என்ன வாழ்க்கை என்று விரக்தியில் இருப்பவர்களுக்கு அருமருந்து velmaral மந்திரம். எந்த கஷ்டமும் இல்லை என்றாலும் நான் முருகனிடம் சரணாகதி அடைய வேண்டும் என்று நினைக்கிறவங்களுக்கும் velmaral ஒரு அற்புதம் என்று தான் சொல்ல வேண்டும். இந்த மந்திரம் வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து 11 நாட்கள் 108 முறை சொல்ல வேண்டும். சொல்லுகின்ற நேரம் பார்த்திங்கன்னா காலை 4:30 மணியிலிருந்து 6 மணிக்குள்ளார சொல்லலாம். அப்படி உங்களால் அந்த டைமுக்கு சொல்ல முடியலன்னா அபிஜித் முகூர்த்த நேரம் வந்து 11:45லேருந்து 12:15 வரலையும் இருக்கிற டைமில் நீங்கள் சொல்ல ஆரம்பிக்கலாம். 108 முறை கரெக்டாக 11 நாள் மட்டுமே சொன்னால் போதும். உங்களுடைய அனைத்து பிரச்சனைகளுமே தீரும், அனைத்து கஷ்டங்களும் தீரும். இப்பொழுது நவராத்திரியில் அம்பிகையுடைய அருள் வந்து பரிபூர்ணமாக இருக்கும். இந்த நேரத்தில் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா படிக்கிறதுக்கு ரொம்பவே அற்புதமான மாதமும் கூட சொல்லலாம். புரட்டாசி மாதம் பெருமாளுடைய அருளும் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். இது கூடவே நம்ம முருகனையும் நம்ம ஆட் பண்ணி நம்ம அந்த velmaral படிக்கும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா பல அற்புதங்களும் பல அதிசயங்களுமே நடக்கும். நானும் velmaral படிச்சிருக்கிறேன். எனக்கு நிறைய அற்புதங்கள் நிகழ்த்தினார் முருகன். அதனால் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். கண்டிப்பாக வந்து நீங்களும் velmaral படிங்க. அந்த மந்திரம் பார்த்தீங்கன்னா, திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலை. இந்த ஒரே ஒரு பாட்டு மட்டுமே நீங்கள் 108 முறை படித்தாவே போதும். 11 நாட்கள் 108 முறை தொடர்ந்து படிப்பதன் மூலம் நமக்கு முருகனின் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். velmaral எப்போ படிக்கணும்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமையாக இருக்கலாம், சஷ்டி, கிருத்திகை, வளர்ப்பிறை இந்த 4 நாட்களில் வந்து உங்களுக்கு எப்போ டைம் கிடைக்குதோ நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் படிக்க ஆரம்பிக்கலாம். முருகனுடைய சிலை வைத்து பூஜை செய்து படிக்கலாம். இல்லை முருகனுடைய வேல் வச்சு velmaral படிக்கிறதும் படிக்கலாம். இல்லைன்னா வெறும் ஃபோட்டோ மட்டும்தான் எங்ககிட்ட இருக்குது, நான் velmaral படிக்கலாம் என்றான்னா இப்போ கண்டிப்பாக படிக்கலாம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா வேல் வந்து எல்லாருக்குமே செட் ஆகாது. ஒரு சில வீட்டில் அது வந்து யூஸ் பண்ண மாட்டாங்க. அதனால் velmaral படிக்கும் பொழுது வேல் இல்லாமல் கூட நீங்கள் velmaral படிக்க ஆரம்பிக்கலாம். velmaral படிக்கும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா நான்வெஜ்ஜு சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. நான்வெஜ்ஜு சாப்பிடாத இருக்கிறது பார்த்திங்கன்னா புரட்டாசி மாதம் நவராத்திரி கொலு வைக்கிறது ஆக ரொம்ப விசேஷமான நாள். நீங்கள் இந்த மாதத்துல நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா கரெக்டாக அந்த 11 நாளுக்கு அந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லி முடிக்கும் பொழுது பார்த்திங்கன்னா அந்த முடிவில் உங்களுடைய பிரச்சனைகள் அனைத்துமே தீரும். உங்களுடைய வாழ்க்கைக்கு ஒரு நல்ல ஒரு வழிகாட்டியாக ஒரு வெற்றியை நோக்கி செல்லக்கூடிய ஒரு மாதமாக இது அமையும். நான் வந்து velmaral படித்ததுனால முருகன் எனக்கு நிகழ்த்தின ஒரு அற்புதத்தை தான் வந்து உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணிக்க விரும்புகிறேன். நான் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு velmaral படிக்கணும்னு நினைக்கும் பொழுது அமேசானில் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஆனால் எனக்கு வந்து அந்த புக்கு வந்து எனக்கு கிடைக்கல. சரி வேறு ஆப்பில் என்ன இருக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது ஃப்ளிப்கார்ட்டில் இருந்தது. ஃப்ளிப்கார்ட்டில் ஆர்ட்ரு போட்டுட்டேன் நான். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா எனக்கு டியூஸ்டே வர மாதிரி இருந்தது எனக்கு டெலிவரி ஆகிற டைமு. ஆனால் எனக்கு அன்றைக்கி டெலிவரி ஆகலை. சரி நம்ம டியூஸ்டே ஆரம்பிக்கலாம், ஒரு நல்ல நாளாக இருக்குது, சஷ்டியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணிட்டேன், அது கேன்சல் ஆகிடுச்சின்னு சொல்லிட்டு ரொம்ப என்ன ஸ்டார்டிங்கில் ரொம்ப கஷ்டமாக இருக்குதே அப்படின்னும் போது ரொம்ப ஒரு மன வேதனையாக இருந்தது. உடனே நான் என்ன பண்ணினேன், எங்கள் வீட்டுக்காரர்கிட்ட சொல்லிவிட்டு அந்த வேல்மாறலை வந்து பிரிண்ட் அவுட் எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு அவர்கிட்ட நான் ஆஃபீஸ்லேருந்து வரும்போது நீங்கள் எடுத்துகிட்டு வாங்கன்றது இன்ஃபார்ம் பண்ணிட்டேன். நான் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு ஸ்டார்ட் பண்ணணுன்றதுனால இன்றைக்கி வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். சரி இவர் வருவார், அது எப்படி படிக்கணும் எப்படி ஆர்டராக பார்க்கணுன்றதுனால அதை வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். இவருக்கும் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். சடனாக பார்த்தீங்கன்னா ஒரு 9 o'clock போல் கொரியர் அப்படின்ட்டு இன்ஃபார்ம் பண்ணாங்க. வெளியில் போய் பார்க்கும்பொழுது வந்து பார்த்திங்கன்னா ஆர்டர் பண்ணி கேன்சல் ஆனதை அந்த velmaral புக்கு பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு என்னால் அது அந்த எப்படி அதை நம்புறதா நம்ப வேண்டாவா அப்படின்னே தெரியல. அவ்வளோ ஒரு ஃபஸ்ட்டு நாளே எனக்கு அவ்வளோ அற்புதத்தை நிகழ்த்தினார் முருகன். அதை நான் வாங்கும்போது வந்து பார்த்திங்கன்னா velmaral கூடவே திருப்புகழ் புக்கும் இருந்தது எனக்கு. அதுதான் இன்னும் ஆச்சரியத்துலேயும் ஆச்சரியம் எனக்கு. நான் அதை வாங்கிட்டேன். எனக்கு என்னை அறியாமல் என் கண்ணில் வந்து தண்ணி வந்துடுச்சு எனக்கு ரொம்பவே. வாங்கிட்டு போயிட்டு அடுத்த நாள் வந்து நான் படிக்க ஆரம்பித்தேன். மற்றவங்கெல்லாம் சொல்கிற மாதிரி ஃபஸ்ட்டு நாள் முருகன் வருவார் கனவுல அப்படின்னாங்க. ஆனால் எனக்கு நான் ஃபஸ்ட்டு நாள் முருகனுக்கு அந்த 4:30 to 6 நான் படித்து முடிச்சதுக்கப்புறம் அன்றைக்கி நைட்டு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நாள் எனக்கு வந்து கிருபானந்த வாரியார் வந்து கனவுல வந்தார். உன்னுடைய பிரச்சனைகள் அனைத்தும் தீரப்போகுது, நீ முருகனை நம்பி வந்துட்ட, கண்டிப்பாக நீ படிக்க ஆரம்பி, உனக்கான பலன்களை வந்து அதிகமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி வந்து அவர் முருகன் இவர் கிருபானந்தா வாரியார் வந்து எனக்கு அந்த விஷயத்த சொல்லிட்டு போயிட்டார். சடனாக எழுந்துட்டேன் நான். அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா தூக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா கனவுல ரொம்ப ஒரு தூரத்தில் ஒரு வெளிச்சத்தில் வந்து பார்த்திங்கன்னா வெறும் மயில் தோகை மட்டும் விரிச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி ஒரு கனவு. ஆனால் அது என்ன பிளேஸுன்றது எனக்கு சரியாக தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சால் எனக்கு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு அது இப்போ வரலையும் அது என்ன பிளேஸு எந்த கோவிலுன்றது என்னால் கெஸ் பண்ண முடியல. கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சால் எனக்கு அதை கமெண்ட் பண்ணி விடுங்க. எனக்கே வந்து நிறைய அற்புதங்களை நிகழ்த்தியிருக்கிறார். இது வந்து நான் ஒரு 2 தான் உங்களுக்கு சாம்பிளாக சொல்லியிருக்கிறேன் நான். கண்டிப்பாக நீங்களும் velmaral வந்து ரொம்பவே ஒரு நம்பிக்கையோடு படிங்க. உங்களுடைய பிரச்சனைகள், உங்களுடைய கவலைகள், உங்களுடைய வேண்டுதல்கள் அனைத்துமே நிறைவேறும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். நெக்ஸ்ட் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் புனிதவதி.